அஹ், யுவராஜா அவர்கள் இருக்கிறாங்க. உங்களுடைய சந்தேகங்கள் நீங்க முதல்லயே சொல்லிக் கொள்ளலாம், அல்லது கேள்விகள் இருந்தாலும் கூட நீங்கள் கேட்கலாம்.
வணக்கம்.
வாங்க.
நீங்கள் அடிக்கடி அதிலே அந்த அணிகள் பிரயோகம் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே அந்த உவமையை தவிர்த்து விட்டால் உருவகமும் படிமமும் பற்றி நீங்க பேசுகிறீர்கள். அந்த இரண்டுக்கும் இடையிலான அது எந்த நேரத்தில் உருவகம் அது படிமம் என்ற ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை தர முடியுமா?
ஆ, இது யுவராஜா அவர்கள் நமக்கு விவாதிக்கக்கூடியவருடைய மத்தியிலே அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, இந்த உருவகங்கள் அல்லது படிமங்கள் என்பவை எந்த மாதிரியான சந்தர்ப்பங்களிலே கதை சொல்லியோ அல்லது படைக்கக்கூடிய படைப்பாளியோ முன் திட்டமிட்டு இதை பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிறத நம்மால சொல்ல முடியுமா, விவாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒன்றை கேட்கிறார்கள். உடனடியாக நமக்கு அதற்குரிய விடையை நம்ம சொல்ல முடியாவிட்டாலும் கூட நாம தொடர்ந்து வரக்கூடிய விவாதங்களிலே அது பற்றி விடையை நாம சொல்லிக் கொள்ளலாம். வேற யாராவது நமக்கு இருக்கிறாங்களா? இது அல்லது மீண்டும் விடுபட்ட கருத்துக்கள் ஏதாவது இருக்குமே ஆனால் அதை கூட நாம் என்ன செய்யலாம், மீண்டும் இப்பொழுது நீங்கள் முன்வைக்கலாம். ஏனென்றால் ஒரு ஆ சொல்லுங்க சொல்லுங்க ராஜா.
ஐயா வணக்கம். ஒரு கதையில சில விலகி விலகி வாசிக்கக்கூடிய இடம் வந்து ஒரு பெண் இருப்பா, அதாவது அவனுடைய மனைவி வைதேகி.
சரி.
வைதேகி வந்து சிரிப்பா, அவனுடைய மாமனார் போட்டோவை எதுக்கு வச்சிருக்கிறா அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அது வந்து ரொம்ப முக்கியமான இடம். மாமனார் நான் இப்படி ஒரு வாசிப்பை கொடுக்கலான்னு இருக்கிறேன். அதாவது மாமனார் போட்டோவை எதுக்கு வைக்கிறா வச்சு, அதுவும் அவனுக்கு தெரியாம வச்சிருக்கிறான், தெரியாம வச்சிருக்கிறான். அதே நேரத்துல அது வந்து சிரிக்கிறான். அவன் எப்படியாப்பட்டவனு தெரிஞ்சேதான் வச்சிருக்கிறான், ஆனா சிரிக்கிறான். அப்ப பார்த்து சிரிச்சுக்கிறேன் அப்படின்னு இடம் வருது. இந்த இடம் வந்து அவளால் வந்து நேரடியாக எதிர்ப்பை தெரிவிக்க முடியாது. எப்பனா பாருங்க, அவன் இன்னொரு பெண்ணை வந்து அந்த உதாரணத்துக்கு கார் ஓட்டுநருடைய மனைவியை பார்த்தோம்னா அவன் போய் ஹரியானாவில தன்னுடைய அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்துட்டான் அப்படிங்கும்போது அந்த செய்தியை தெரிஞ்சவன் அவன் எப்படி யோசிப்பாங்கிறதெல்லாம் தெரியும். ஒரு அவனுடைய கணவன் எந்த மாதிரி எந்த நேரத்துல எப்படி யோசிப்பான் அதெல்லாம் தெரியும். அதெல்லாம் மனசுக்குள்ள யோசிச்சு பார்க்கிறான். பத்து குழந்தைகளை பெற்ற அவளும் யோசிச்சு பார்க்கிறான். ஆனா அவரால் எதிர்வினை ஆற்ற முடியல. ஆனா நேரடி எதிர்வினை ஆற்ற முடியலையே தவிர சிரிப்பின் வழியாக எதிர்வினை ஆற்றுகிறான். ஒட்டுமொத்த அவனுடைய வர்க்கத்தையே அவ வந்து சாதாரண சிரிப்புல வந்து அஹ் வீழ்த்துறா. ஏன்னா பெண் இனத்தை இவங்க அழிக்கிறாங்க, அது பிசிக்கலா புற ரீதியா செய்யறாங்க. அவள் மறைமுகமாக செய்கிறாள். இவ்வாறு மறைமுகமாக அங்கங்கு பதிவாகிக்கிற சின்ன சின்ன கூறுகள் இருக்கு இல்லைன்னா, அந்த கூறுகள் எதிர்ப்பு கூறுகள் தொடர்ந்து நிகழ்காலத்தில் வாசிக்கப்பட வேண்டிய கூறுகள். இப்ப அந்த பெண் எதிர்ப்பை அவளால் ரொம்ப மறைக்கப்பட்ட வெளியில தனக்குள்ளே வச்சிருக்கிறா. ஆனா அவளும் அது முக்கியமானது. ஏன்னா அவ வரக்கூடிய பின்னணி ஒரு ஏழ்மை பின்னணி, ஏழ்மை பின்னணி. அந்த சமஸ்கிருதத்தையும் அஹ் உறுதியும் கற்றுக் கொடுத்த இவன் பெரிய அளவுக்கு வளரக்கூடியது யாருன்னா தாய் வழி தாத்தா அவ்வளவுதான்.
தாய் வழி தாத்தா. ஆனா தாய் வழி தா மரபை வந்து இவன் பெருசா இது பண்றது கிடையாது. ஆனா அவன் தாய் வழி தாத்தா இறந்ததுக்கு அப்புறம் தான் இவனுக்கு ஒரு, ஏன்னா அவர் ஓரளவுக்கு இவனை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிக்கான். சரிங்களா? ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பெண்ணும் அதே மாதிரி ஒரு சாதாரண பேக்ரவுண்ட்ல இருந்து அந்த பெண்ணா காட்டுறாங்க. அந்த பெண் மறைமுகமா எதிர்ப்பு தெரிவிக்கிறது என்பது அவ பெண் அந்த பெண்ணினத்தை அழிப்பதை புரிந்து கொள்கிறாள். அதனால உள்ளுக்குள்ளேயே அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறாள், உள்ளுக்குள்ளேயே வச்சு அழிக்கிறாள், உள்ளுக்குள்ளேயே அந்த மரபை அழிக்கிற வேலையை செய்யறான். ஒரு மரபு தனக்குள்ளேயே தனக்கான அழிவை வைத்திருக்கும். அதுபோல இந்த ஆணாதிக்க மரபு, சமஸ்கிருத மரபு அதற்கான அழிவை அதனுடைய குடும்பத்து மரபுக்குள்ளேயே வச்சிருக்கிறது அப்படிங்கிறது அந்த கேரக்டர் வழி நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி.
ராஜா சொல்ற போது மாமனாருடைய புகைப்படத்தை வைத்திருப்பது அப்படிங்கிறது இன்னொரு கதையில வந்து போன ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே வண்ணதாசனுடைய ஒரு சிறுகதை தொகுப்பு, ஒரு சிறு இசை அப்படின்னு சொல்லக்கூடியது, அதுல வரக்கூடிய ஒரு கதை வந்து அந்த வயதான மூதாட்டி பாட்டி வந்து ஆஹ் தான் விரும்பிய அல்லது அந்த கதை ஆணினுடைய அந்த கதை மாந்தருடைய சட்டைக்கு பக்கத்திலே அவருடைய ஏதோ ஒரு அடையாள பொருளை ஒன்றை வைத்திருப்பார். அந்த அடையாள பொருளை அந்த சட்டைக்கு ஊடாக வைத்திருப்பதன் மூலமாக அந்த வயது முதிர்ந்த மூதாட்டியினுடைய மனமானது யார் பக்கத்திலே லயித்திருந்தது என்பதை ரொம்ப குறிப்பாக நமக்கு, அதாவது என்ன சொல்றது, வெளிப்படையாக இல்லாமல் ஒரு உள்ளார்ந்த நிலையிலே அதை புலப்படுத்தி இருப்பார். இப்ப நாம அதே இதைத்தான் வந்து ஆஹ் இவருடைய அசோக் குமாருடைய துணைவியார் வந்து தன்னுடைய கணவனின் தந்தையினுடைய படத்தை புகைப்படத்தை ஏன் அவர்கள் வைத்திருக்க வேண்டும்? ஒருவேளை இவருடைய நடவடிக்கைகளை தெரிந்து கொண்டு இவனுடைய மனமானது ஒரு அல்லாட வேண்டும் என்பதற்காக பார் உன்னுடைய தந்தையினுடைய புகைப்படத்தை நானே வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்கின்ற ஒரு திகைப்புக்கு ஏற்படுத்த வேண்டும், படிதீர்க்க வேண்டும் என்கின்ற, அதாவது நேரடியாக வெளிப்படையாக படிதீர்க்க முடியாத சூழலிலே பார் மறைமுகமாக உன்னுடைய மனமானது வேதனைக்கு உள்ளாகி கொண்டே இருக்க வேண்டும் என்கிற நினைப்பில வைத்திருக்கிறாளோ, இந்த மாதிரியான சில சிந்தனைகளை அந்த புகைப்படமும் அதை வைத்திருக்கக்கூடிய அந்த அசோக்குமாருடைய துணைவியாருடைய செயலும் புலப்படுத்துகிறது அப்படிங்கிற எண்ணத்தை ராஜா அவர்கள் நமக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய நமக்கு பார்க்கிறோம். நீங்க பார்த்தாச்சுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா ஒரு வருது, அசோக்குமாருடைய உடலுக்குள் மனதுக்கு பதிலாக ஒரு தீப்பெட்டி இருந்தது போல அப்படிங்கிற ஒண்ணு வருது. சாதாரண ஒரு சின்ன வாக்கியம்தான்.
மனசு அப்படிங்கிறது, மனசு வந்து நல்லதையும் கெட்டதையும் சீர்தூக்கி பார்த்து எது அவனுக்கு நல்லது என்று தெரிகிறதோ அதை நிறைவேற்ற வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்கு அந்த மனதிற்கு பதிலாக எது இருக்கிறது என்று சொன்னால் தீப்பெட்டி ஒன்றை வைத்தது போல அப்படின்னு சொல்லுவார். அப்ப அந்த மனதை வந்து எது இடம்பெயர செய்திருக்கிறது அப்படின்னு கேட்டாச்சுன்னு சொன்னா தீப்பெட்டி அப்படிங்கிறது. அப்ப மனது அது நமக்கு ஒரு உருவம் அற்றது, ஆனா தீப்பெட்டி என்பது உருவம் உள்ளது. மனதினுடைய நடவடிக்கைகளை நாம் உணரத்தான் முடியும். ஆனால் தீப்பெட்டியினுடைய செயல்பாடுகளை வந்து நம்ம ஐந்து புலன்களாலுமே அறிய முடியும். இந்த மாதிரி ஒரு ஒரு ஓமையை அல்லது ஒரு காட்சியை நமக்கு கொண்டு வந்து படிக்கக்கூடிய வாசகனுடைய உள்ளத்திலே மனித மனதினுடைய மனித உணர்வுகளுடைய இயல்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இவன் இவனுக்குள்ளாகவே ஒரு கதைப்பகுதியை எழுதி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை, வசதியை இந்த முகத்தை மாற்றியவன் அப்படிங்கிற கதையானது நமக்கு தருகிறது. அது போக நீங்க பார்த்தாச்சுன்னு சொன்னா இதுல எலி வரும், பெருச்சாளி வரும், அழுக்கு துணிகளை எல்லாம் சுமந்து கொண்டு போகக்கூடிய கழுதை வரும். இந்த கழுதை அப்படிங்கிற ஒன்று வருகிற போது எனக்கு சம்பாலா நாவலிலே வரக்கூடிய அந்த ஹிட்லரும் அவருடைய நண்பர் தோழரும் வந்து பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு காட்சியிலேயும் கழுதை காட்சி வரும். இது எல்லாம் நமக்கு வந்து ஏதோ ஆஹ் அன்னிச்சையாக தன்னியல் தன்மையில் இல்லாமல் வருகிற மாதிரி தெரியும். ஆனால் இது ஒரு முன் திட்டமிடல் அப்படிங்கிற ஒன்றை வைத்து கொண்டு ஒரு பெரிய இடைவெளியை இந்த கதைப்பிரதியானது உருவாக்கி இருக்கிறது. அந்த இடைவெளியை நிரப்பக்கூடிய இயல்பை கொண்டிருக்கக்கூடிய வாசகன் அவனவனுடைய போக்கிற்கேற்ப அந்த இடைவெளியை நிரப்பிக் கொள்ளலாம். ஆகவே ஒரு கதைப்பிரதியானது வாசிக்கக்கூடிய வாசகனுக்கு ஒரு முழுமையான ஒரு சுதந்திரத்தை, உரிமையை கொடுக்க வேண்டும். வாசகன் தன்னுடைய சந்தர்ப்ப சூழலுக்கேற்ப பிரதியை வாசிக்கிறான் என்று சொன்னால் பல்வேறு விதமான வாசகர்கள் வாசிப்பதற்கான இடைவெளியை அந்த பிரதியும் கொண்டிருக்க வேண்டும். அந்த இடைவெளியிலே அமைக்கக்கூடிய தன்மையிலே படைப்பாளியினுடைய மனமும் உணர்வுகளும் படைப்பாளியினுடைய முன் திட்டமிடலும் இருக்க வேண்டும். ஆகவே படைப்பாளியும் படிக்கக்கூடிய வாசகனும் இணையக்கூடிய அல்லது ஒன்றிணைந்த புள்ளின்னு சொல்ல முடியாது. அந்த படைப்பாளியும் வாசகனும் இணையக்கூடிய தன்மையிலே ஒரு இடைவெளியானது இருக்கிறது. அந்த இடைவெளி வந்து ஒரு இணைந்து ஒரு முற்றுப்புள்ளியாக மாறாது, அது தொடர்ந்து ஒரு இடைவெளியாகவே தான் பின்பற்றி கொண்டிருக்கும். இந்த ஒரு வாசக தன்மையையும் இந்த முகத்தை மாற்றியவன் அப்படிங்கிற கதையில் வரக்கூடிய ஒன்றாக வருகிறது. இப்போது கந்தசாமி சார் ஏதோ சொல்ல வர்றாங்க. கந்தசாமி சார் சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ ராஜா, நீங்க முத்தையன் சார்லாம் பேசுனதை வச்சு பார்க்கும்போது ஒரு கதையில ஆஹ் இவ்வளவு வந்து போகக்கூடிய காட்சிகள், ஆஹ் இயற்கை பொருட்கள், உயிர் மனிதன் இல்லாத உயிர் உயிருள்ள பொருட்கள், ஆஹ் இவற்றினுடைய வினோதமான தன்மைகள், அதே மாதிரி வந்து ஹம், நாம இதுவரைக்கும் ஆஹ் பார்க்காத இந்த மாதிரி மூளைக்குள்ளார தீப்பெட்டி இருந்ததோன்ற மாதிரியான ஆஹ் புதிய உருவாக்கங்கள், அதாவது புதிய படிமங்கள், இதெல்லாம் ஆஹ் பார்க்கும்போது, ஆனா ஒரு சின்ன கதைக்குள்ளார இவ்வளவு அம்சங்களும் வர்றதை நாம பார்க்கும்பொழுது ஒரு சின்ன கதை தான் இவ்வளவும் வருது. அதனாலதான் இந்த கதைகளை வந்து ஒரு மேலெழுந்த வாரியாக முடிக்க முடியாது. அதே மாதிரி ஒண்ணுக்கு பலமுறை வாசிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஒண்ணுக்கு பலமுறை வாசிக்க வேண்டிய தேவையை ஒரு பிரதி கோருது அப்படின்னாக்கா அந்த பிரதி வந்து ரொம்ப இறுக்கமான பிரதியாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். இறுக்கம் அப்படின்றது என்னன்னா செறிவான ஒரு பிரதியா இருக்கு. ஆஹ் அதுக்குள்ளார உம் ராஜா மாதிரி ஒரு இன்டர்பிரிட்டேஷன் பண்ண முடியும். அதுக்குள்ளார வந்து அந்த படைப்பினுடைய வந்து கட்டமைப்பு எப்படி இருக்கு அப்படின்றத வந்து அலசி பார்க்க முடியும், ஒரு அனாலிசிஸ் பண்ண முடியும். இப்படியான பல்வேறு வாய்ப்புகளை அந்த பிரதி வழங்குது அப்படின்ற நிலையில பார்க்கும் பொழுது இந்த பிரதிகளினுடைய இந்த ஆறு கதைகள், குறிப்பா இந்த ஆறு கதைகளினுடைய ஆறு கதைகளினுடைய இந்த எடுத்துரைப்பு முறை இருக்கு இல்லையா, இந்த எடுத்துரைப்பு முறைக்குள்ளார ஐயா கேட்ட மாதிரியான குறியீடுகள், படிமங்கள், ஆஹ் வினோதமான காட்சி அமைப்புகள், ஒரு சரியலிச காட்சி அமைப்புகள், இதெல்லாம் வந்து பல்முனைப்பட்ட அணுகுமுறைகளுக்கான வழிகளை திறந்து விடுகின்றன என்ற வகையில இந்த சிறுகதைகளையும் சங்க இலக்கியத்தினுடைய அக நூல்களான வந்து குறிப்பா குறுந்தொகை, நற்றிணை போன்ற பாடல்களில் இருக்கக்கூடிய எடுத்துரைப்பு முறைகளையும் அவை வே காலத்தால் வேறுபட்டவை. அவர் அவற்றினுடைய பாடுபொருள் வேறு, அவற்றினுடைய வடிவமே வேற, கவிதை வடிவம், இவை சிறுகதை வடிவம். இவை இரண்டையுமே வந்து ஒன்னா வச்சு வாசிக்க முடியும் அப்படின்ற மாதிரி தோணுது. அதை வந்து ஒரு ஒரு வேலை திட்டமா வைத்துக்கொண்டு அதை அதை செஞ்சு பார்க்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு நினைப்பை வந்து கொடுக்குதுங்க ஐயா. உங்களுடைய உரையாடல்கள் வந்து அதை எனக்கு யோசிக்க வைக்குது. நன்றிங்க ஐயா.
நான் வந்து இதே அதாவது வலிந்து சொல்றதில்ல, அந்த கதையில வரக்கூடிய அகிர்ணை உயிர்கள் இருக்கு இல்லையா, அது புற்றீசல் சொல்றாரு, அப்புறம் பெருச்சாளி சொல்றாரு, எலி சொல்றாரு, கழுதை சொல்றாரு, பருந்து சொல்றாரு, அப்புறம் க கழுகு சொல்றாரு, அப்புறம் சேவல் கோழி, சேவல் கோழி அப்படிங்கிற ரெண்டையும் ரெண்டு பேருடைய தலையில வெவ்வேறு மாதிரி கொண்டாரு. யா எந்த ஆண்மகனுடைய தலையிலே சேவல் இருக்கிறது, எந்த ஆண்மகனுடைய தலையிலே கோழி இருக்கிறது, கோழியாக இருக்கக்கூடியது, அந்த சேவலாக இருக்கக்கூடியது இறக்கையை அடித்து கொண்டு மேலெழும்புவது, இதெல்லாம் படிக்கக்கூடிய சாதாரண வாசகன் ஒரு சேவல் எப்போ வந்து இறக்கையை சிலித்து கொண்டு எழும்பும், அல்லது அந்த கோழியானது எப்பொழுது பதுங்கும், இந்த மாதிரியான அதாவது ஒரு கல்வியை கற்று பெற வேண்டிய ஒன்றை சாதாரணமாக வீதியிலே செல்லக்கூடிய வாசகன் கூட இந்த வரிகளை படிக்கிற போது அவனுக்கான ஒரு அர்த்தத்தை அவன் உற்பத்தி செய்து கொள்ள முடியும். ஒரு நல்ல கதைப்பிரதியினுடைய உண்மையான குணம் என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது படிக்கக்கூடிய வாசகனுடைய உள்ளத்திலே அவனுக்கான ஒரு கதைப்பிரதியை தோற்றுவிக்க வேண்டும் என்பதுதான். அதனால இது அசோக்குமாருடைய வாயிலாக அல்லது புற்றீசல் வாயிலாக, பருந்தினுடைய வாயிலாக, கழுகினுடைய வாயிலாக, பெருச்சாளியினுடைய, எலியினுடைய, கழுதையினுடைய வாயிலாக ஒவ்வொரு வரியிலே இருந்தும் அசோக்குமாருடைய மனோ இயல்பை நாம தெரிந்து கொள்வது போக நாமாகவும் நமக்குள்ளே வெவ்வேறு விதமான கதைப்பிரதிகளை உருவாக்கி கொள்ளலாம். இதுதான் இன்னைக்கு இந்த ஆறு கதைகளையுமே முன்னர் நாம விவாதித்திருக்கக்கூடிய நான்கு தொகுப்புகளில் இருக்கக்கூடிய கதைகளிலிருந்து தொகுப்பாக இந்த ஆறு கதைகள் வராவிட்டாலும் கூட அதற்கு அடுத்த நிலையிலே இருக்கக்கூடிய, அடுத்த ஒரு படியில் இருக்கக்கூடிய, மேலேறிய படியில் இருக்கக்கூடிய ஒரு கதையை ஆக்கலாக இந்த ஆறு கதைகளை நான் நினைத்துக் கொள்கின்றேன். இவை மேலும் நமக்கு பல்வேறு விதமான சிந்தனைகளை உருவாக்கக்கூடும். நாம தொடர்ந்து இந்த கதைகளை விவாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் நான் மீண்டும் சொன்னதை ஒருவேளை முன்னாலே வராதவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அடுத்த வாரம் மூன்று நாவல்களை பற்றி நாம விவாதிக்க இருக்கின்றோம். ஒன்று ஆடிப்பாவை போல தமிழவன் எழுதியது. இரண்டாவதாக நீ நீர்வழிப்படும் என்று தேவி பாரதியினுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நாவல். மூன்றாவதாக மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாடமியினால் விருது பெற்ற கருங்குன்றம் என்று சொல்லக்கூடிய மணிப்பூர் பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நாவல். இந்த மூன்று நாவல்களையுமே தமிழவனுடைய படைப்புகளோடு இணைத்து அல்லது அவை ஒரு பக்கமாக செல்கிறது, அதற்கு இணையாக செல்லக்கூடிய தமிழவனுடைய படைப்புகள், தமிழவனுடைய சிறுகதைகள், இங்க உதாரணமா நீ புரிந்து கொள்வாய் இறுதியாக, அல்லது போதி மரம், அல்லது தூத்துக்குடியில் ஒரு கொலை, இந்த மாதிரியான கதைகள் வந்து இந்த மூன்று நாவல்களையுமே என்ன சொல்லலாம், அதற்கு இணையாக வைத்து பார்க்கக்கூடிய தன்மையிலே இருக்கின்றது. நாம் அடுத்த வாரம் வந்து கொஞ்சம் வேறுபட்ட முறையிலே ஒரு கதைப்பிரதியை மட்டும் நாம வாசித்துக் கொண்டிருப்போம். வெவ்வேறு விதமான மூன்று நாவல்களை, அது ஒரு முக்கியமாக இன்றைய காலகட்டத்திலே முக்கியமாக கருதப்பட்ட அரசாங்கத்தால் ஒரு என்ன சொல்றது ஒரு உறுதி செய்யப்பட்ட அந்த கதைப்பகுதிகளை அடுத்த வாரத்திற்குரிய பகுதியாக பேசுபொருளாக நாம் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் கூடுமானவரை நீர்வழிப்படுவும் ஆடிப்பாவை போல நாவலும் உங்கள் கையிலே இருக்கலாம். அந்த கதைப்பிரதிகள் உங்களுடைய உள்ளத்திலே உருவாக்கக்கூடிய தமிழவனுடைய பிற புதினங்கள் சிறுகதைகளோடு நீங்கள் இணைத்து இதே போல நாம் அடுத்த வாரம் ஒரு புதிய ஒரு திருப்பத்தை செய்யக்கூடிய விதத்தில் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். எவ்வாறு அது செல்கிறது என்பதை பார்த்து கொண்டு மேலும் நம்முடைய முயற்சியை தொடரலாம் என்று சொல்லி இந்த அளவுக்கு வேறு யாராவது இருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லலாம். இல்லை என்று சொன்னால் நம்ம முறையாக திருவள்ளுவர் கல்லூரியை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் இப்பொழுது நன்றி சொல்ல வருகிறார்கள். உங்கள வேற யாராவது உங்களுடைய மனப்பதிவை நீங்கள் சொல்லலாம் நினைக்கிறீங்களா? இல்லைன்னு சொன்னா இப்பொழுது ஆழ்வார் ஆ சொல்லுங்க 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 ராஜா.
நாங்க சொல்ல நீங்க நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் சொன்னீங்க, ஓநாய், கழுகு,
ஆ ஆ
இரை, இரையை திங்கக்கூடியது அல்லது கொல்லக்கூடியது, கொல்லப்படக்கூடியது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வருது அந்த உயிரினங்கள். அப்புறம் மற்ற, அதாவது எல்லாமே நெகட்டிவ் ஃபோர்ஸஸா இருக்கு பாருங்க. தமிழகத்தால் கொண்டாடப்படக்கூடிய வளர்ப்பு பிராணிகளோ அல்லது ரசிக்கக்கூடிய பிராணிகளாவோ அல்ல. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த ஐந்து கதைகள்லயும் நீங்க பாத்தீங்கன்னா இயற்கை சார்ந்த நிறைய விஷயங்களை ரசிக்கக்கூடிய விஷயங்கள் வரும். இதுக்கு முன்னாடி கதைகள்ல மலையம்மா கதைகளை, கண்கள் முளைக்கிறது, மற்ற கதைகளை பாத்தீங்கன்னா நிறைய இயற்கை சார்ந்த பதிவுகள் இருக்கும். ஆனா அந்த இயற்கை சார்ந்த பதிவுகள் நமக்கு ரசிக்கக்கூடிய வகையில இருக்கும். அது சில குறியீட்டு அர்த்தங்களை கொடுக்கும். இதுல நிறைய குறியீடு வருது. அதுல கூட எலி பிரிச்சாந்த பொந்து, பொந்துக்குள்ள வாழக்கூடியது, மறைந்து வாழக்கூடியது. வானங்கிறது பறந்து கழுகு விரிந்து வாழக்கூடியது, பறந்து வாழக்கூடியது. ஓநாய் காட்டுக்குள்ள வாழக்கூடியது. இப்படி எல்லாம் பாருங்க, காடு, வானம், மலை, பொந்து போன்ற எல்லா இடங்களிலும் இருக்கும் நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் வருது. அப்படின்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இந்த நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் நான் சொல்ற நான் எப்படி வலுப்படுத்திக்கிறேன்னா, சமஸ்கிருத மரபை இந்த மாதிரி குறியீட்டு அர்த்தங்களிலையும் அது ஒரு மோசமானது அப்படிங்கிறது அந்த கதைகள் உள்ள சொல்றாங்க. நீங்க மலையம்மா கதையில இயற்கை ஏன் வருது, மலை ஏன் வருதுன்னா அது தமிழ் தொல்குடி சார்ந்தது, தமிழ் தொல்குடியினுடைய உயிர் உயிரோட்ட தன்மை சார்ந்தது. ஆனா சமஸ்கிருதனுடைய உயிரோட்ட தன்மை வானம், மலை, பொந்து எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னாலும் அது ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸஸ். அது கேரக்டர் வைஸ்லயும் சரி, அது அதை அதை சுத்தி வடிவமைச்சுக்கிட்டதுலையும் சரி அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
நல்லதுயா.
மறுபடியும் முன்னால சொன்ன ராஜா தன்னுடைய கருத்தை வலிமைப்படுத்துவதற்கு இந்த அகிரிணை உயிர்கள் நெகட்டிவ் போர்சஸாக எப்படி கதையிலே வருகின்றன என்பதை சொன்னாங்க. எனக்கு இதை சொல்ற போது அந்த சமஸ்கிருதம் தமிழ் மரபை பற்றி சொல்ற போது அரங்கநாதன் வந்து அவருடைய கட்டுரையிலே ஒண்ணு சொல்லியிருப்பாரு. காஞ்சி பீடாதிபதிகளை எதிர்த்து சமஸ்கிருதத்தையும் தமிழையும் பீடம் வந்து ஒவ்வொரு கண்ணாக உருவகிக்கும். கடைசியில அரங்கநாதன் அவர்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு எங்களுக்கு வலது கண்ணும் இடது கண்ணும் தமிழ்தானே ஒழிய வேறு எந்த ஒன்று ஒரு மொழியும் அல்ல என்று சொல்லி அந்த கட்டுரையை முடிப்பார். அதே மாதிரிதான் சமஸ்கிருதம் தமிழ் மரபு என்கின்ற தொன்மை மரபு இருந்தாலும் கூட நம்முடைய தமிழ் மரபை நாம மறந்து விட்டோமோ, மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு துணியானது ஒரு எதிர்நிலையிலே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ராஜாவினுடைய ஒரு முன்வைத்தல் மூலமாக நான் மேலே செல்லக்கூடிய ஒரு பாதையினுடைய முடிவாக ஒரு கருத்தாக காண்கிறேன். ஆகவே மீண்டும் எல்லோருக்கும் நன்றி கூறி அடுத்த வாரம் நடக்கக்கூடிய அந்த விவாதத்தை எல்லோருக்கும், ஏன்னா எல்லாரும் நாவலை பற்றி பேசுறதுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக கருதுகிறார்கள். ஆகவே நாம நம்முடைய காணொலி காட்சி மூலமாக அந்த நிகழ்ச்சியை நல்ல ஒரு பயனுடையதாக ஆக்குவோம் என்று சொல்லி இப்பொழுது நன்றி கூற வருகிறார்கள் ஆழ்வார்குறிச்சி இங்கே இன்று அமைப்பை சார்ந்த முனைவர் சுந்தரம் அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆழ்வார்குறிச்சி இங்கே என்ற அமைப்பு பாளையங்கோட்டை மேலும் வெளியீட்டகத்துடன் இணைந்து இணைய வழியில் நூத்தி அறுபத்தி ஏழாவது நிகழ்வினை இன்று சிறப்பாக நடத்தியது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்த அனைத்து இலக்கிய ஆர்வலர்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் பாளையங்கோட்டை மேலும் வெளியீட்டகம் மற்றும் ஆழ்வார்குறிச்சி இங்கே என்ற அமைப்பின் சார்பில் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் நாம் அடுத்த வாரம் புதன்கிழமை அன்று இணைய வழியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.